வணக்கம். சற்று முன் வெளியான மிகவும் பரபரப்பான தகவல். அதாவது மக் மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் சற்று முன் நிலவரப்படி யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பம் நடந்துள்ளது. அதாவது விருதுநகர் தொகுதி விருதுநகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்டவர்கள் மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்று தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து விஜய் பிரபாகரன் அவருக்கு ஈக்குவலாக மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகள் மட்டுமே பின்தங்கி இருக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேபி பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் வேண்டிக் கொண்டிருக்கிறது விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிக வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரது அம்மா பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்தின் நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா மௌன அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்புகளுக்கான விஜயகாந்துக்கு அதிக இருப்பதனால் விஜயகாந்த் பிரபாகரன் இந்த தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புகள் பெரும் வண்ணம் இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் வெளிவந்துவிடும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறது. இதே மாதிரி உண்மை தகவலை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.